இங்க ஒரு பொண்ணு அவங்க குழந்தைய வீட்ல அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டு ஆபீஸ்க்கு வந்துட்டாங்க. டேபிள்ல அவங்க குழந்தையோட போட்டோவை பார்த்ததுமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஸோ ரொம்ப டென்ஷனா இருக்கு. ஒரு காஃபி குடிக்கலாம்னு கேஃபடீரியா போறாங்க. அங்க இவங்களோட டீம்மேட்ஸ்லாம் உட்காந்து இவங்கள பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே இவங்க ரொம்ப இரிட்டேட் பண்றாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இவங்க வந்ததுமே எல்லாரும் சைலண்ட் ஆயிடுறாங்க. இவங்கள பார்த்ததும் ஹலோ மேம் ஹலோ மேம் சொல்றாங்க. இவங்களும் காஃபி குடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க மறுபடியும் சிரிக்கிறத கண்டினியூ பண்றாங்க. நெக்ஸ்ட் டே டீம் மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. இவங்க ஆஃபீஸ்க்கு லேட்டா வராங்க. டீம் மீட்டிங்ல 90% ஆஃப் வந்து கிளைண்ட்ஸ் வந்து நம்மளோட பேஜை டேக் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்ததும் பேபினால தான் லேட் ஆச்சுன்னு அங்க இருக்கிற ஸ்டாஃப் கிட்ட சொல்றாங்க. அவங்க எதுவும் பேசாதீங்க, அமைதியா இருங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. டீம் மீட்டிங் முடிஞ்சதும் இவங்க கிட்ட வந்து உங்க டீம்ல இருக்கிற எல்லாரும் எஃபர்ட் போட்டு நல்லா இந்த ப்ராஜெக்ட பண்ணிருக்கீங்க, கிரேட் ஒர்க்னு சொல்றாங்க. இவங்களும் தேங்க்யூன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு தான் ப்ராஜெக்ட் லீடுங்கிறனால இந்த 2 வீக்ஸ்ல என்னெல்லாம் பண்ணாங்கன்ட்டு அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க வீட்ல இருந்து போன் வருது. அவங்க கட் பண்ணி விட்டுட்டு கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்றாங்க. திரும்ப திரும்ப அவங்க கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இதை பாக்குற அந்த பையன் மேம் வந்து சின்ன பிரேக் அப்புறம் கண்டினியூ பண்ணலாமான்னு கேக்குறான். உடனே அவங்களும் ஓகேன்னு சொல்றாங்க. அவங்களும் கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. குழந்தை நல்லா இருக்கிறானா, குழந்தை சாப்பிட்டானாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க கேபினுக்கு ஒருத்தர் காஃபி எடுத்துட்டு வராங்க. என்னதுன்னு கேக்குறாங்க. காஃபின்னு சொல்றாங்க. நான் காஃபி கேட்கல, பிளாக் காஃபி தான் கேட்டேன், இதை எடுத்துட்டு போன்னு கோவமா சொல்லிடுறாங்க. இவங்க ரொம்ப டென்ஷனா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்களோட டீம்மேட்ஸ் இவங்களை பாக்கலாம்னு உள்ள வராங்க. இவங்க டென்ஷனா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க பேசாமே கிளம்பிடுறாங்க. இவங்க அவங்க டீம்மேட் கிட்ட போயிட்டு ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சான்னு கேக்குறாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு மேம், நாங்க முடிச்சுட்டு உங்களுக்கு மெயில் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு டீம்மேட்டும் கொஞ்சம் தான் மேம் ஒர்க் இருக்கு, நாங்க கண்டிப்பா முடிச்சிருவோம், நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, வீட்டுல இருந்து போய் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்றோம். ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்க கேபினுக்கு போறாங்க. அந்த கேபின்ல அவங்க பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்ட்லாம் வாங்கிருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் பேக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு திரும்பி வந்து அவங்க டீம்மேட் கிட்ட கேக்குறாங்க, உங்க யாருக்கும் என்னோட உதவி தேவையில்லையான்ட்டு. கண்டிப்பா உங்களோட உதவி தேவை. ஆனா ஒரு அம்மாவா இருந்துட்டு வீட்டுல குழந்தையும் பார்த்துட்டு இங்க வந்து ஒர்க்கையும் பாக்குறது ரொம்பவுமே கஷ்டம். அதனாலதான் உங்களுக்கு கொஞ்சமான ஒர்க்கை தரணும்னு நினைக்கிறோம்னு சொல்றாங்க. மேம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, உங்ககிட்ட இருந்து தான் நிறைய விஷயத்த நாங்க கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா பிரசன்டேஷன் நாளைக்கு 10 மணிக்கு மார்னிங் சென்ட் பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. இவங்களும் அதுக்கு 10 மணினா கரெக்டா 10 மணிக்கு சென்ட் பண்ணிடணும்னு சொல்றாங்க. அவங்க டீம்மேட்ஸ் அந்த டைமிங் ஃபாலோ பண்றது தான் மேம் உங்ககிட்ட எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்றாங்க.